இன்றைக்கி வீடியோவில் அடுப்பு பக்கம் போகாமல் சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி குயிக்காக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஏதாவது திடீர்னு ஒரு ஸ்வீட் செய்யணுன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். அடுப்பு பக்கம் போகாமல் 10 நிமிஷத்தில் நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம். வாயில் வச்ச உடனே கரையும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா கிறிஸ்பியாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி நம்ம இதை ஃபைன் பவுடரை அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம ஒரு வாட்டி இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ட்ரையான மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா பவுடர் ஆகும். நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம் ஒரு வாட்டி. இப்போ அந்த மிக்சி ஜார்லேயே நம்ம ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சர்க்கரையை பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சு. இதையும் இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் இது ஒருக்கா நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். ஏற்கனவே 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது நம்ம ஒருக்கா கலந்து விட்டுடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். முதல்ல 2 ஸ்பூன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இன்றைக்கி அடுப்பே பற்ற வைக்காமல் ஸ்வீட் செய்கிறேன்னு சொன்னதுனால நான் வந்து தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு பத்தல, இன்னும் கொஞ்சம் நாம் சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா இந்த பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இது ஒரு ட்ரேயில் செட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் ட்ரேயில் இதை வந்து நல்லா சமப்படுத்தி விட்டுக்கலாம். நான் இந்த பட்டர் பேப்பர் போட்டு கொஞ்சமாக நெய் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட இதை வந்து சேர்த்துட்டு நல்லா இதை சமன்படுத்திக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா சமன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு மேலே இன்னொரு லேயர் செட் பண்ணுறதுக்காக நான் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் வந்து 5 ருபீஸ் பாக்கெட்டில் ஒரு 3 பாக்கெட் எடுத்துருக்கிறேன். இந்த பாக்கெட்டில் இருக்க பிஸ்கெட்டெல்லாம் அப்படி முழுசாக உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பிஸ்கெட்டை நல்லா அரைச்சிட்டு இருந்தாச்சு. இப்போ இது கூட நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். 1/4 கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண அதே பவுல்லே இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நல்லா இதை இப்போ கலந்து விட்டுடலாம். இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா நம்ம பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ஏற்கனவே நம்ம ரெடி பண்ண ட்ரே மேலே இந்த லேயரையும் நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா அமுக்கி ப்ரெஸ் பண்ணி லெவல் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா லெவல் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதோட மூடி போட்டு மூடி அரை மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தா நல்லாவே செட் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் கவுத்து போட்டுக்கலாம். இப்போ இது மேலே போட்டிருந்தா பட்டர் பேப்பரை எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை வேணுங்கிற ஷேப்புக்கு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். அதான் கட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம டபுள் லேயரில் சூப்பராக நம்ம அடுப்பு பக்கம் போகாமையே சூப்பராக ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்கோம். இது பார்க்குறது சாப்பிட்றதுக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப சுவையாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.